ஓ, இது பேர் தான் குரலி வித்தையா? நல்லா இருக்கே அவங்க வித்தை. இப்படி வந்து பாகிஸ்தானை பார்த்து சொல்கிற மாதிரி தான் நம்ம இந்தியா சாம்பியன்ஸ் டிராஃபி விளையாட அவங்க நாட்டுக்கு போகல அப்படின்றதுக்காண்டி நாங்கள் இந்தியாவை பழிவாங்கியே தீர்வோம் அப்படின்னு பாகிஸ்தான் வித்தியாச வித்தியாசமாக வித்தை காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னும் ரெண்டு நாளில் சாம்பியன்ஸ் டிராஃபி வந்து நடக்க போகுது. இதுக்காண்டி பாகிஸ்தான் வந்து அவங்களோட ஸ்டேடியம் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தானில் தானே சாம்பியன்ஸ் டிராஃபி நடக்க போகுது. ஆனால் நம்ம இந்தியா வந்து துபாயில் தான் வந்து நம்ம சாம்பியன்ஸ் டிராஃபி வந்து விளையாட போகிறோம். இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட கட்டாஃபி ஸ்டேடியத்தில் எந்தெந்த டீம்லாம் சாம்பியன்ஸ் டிராஃபி விளையாடுறாங்களோ அந்த நாட்டோட கொடிகளை வந்து பறக்க விட்டுருக்காங்க. இதில் வந்து ஆப்கானிஸ்தானோட கொடி இருக்குது, பங்களாதேஷ், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்துன்னு சொல்லி எல்லா நாட்டு கொடிகளும் இருக்குது. ஆனால் சாம்பியன்ஸ் டிராஃபி விளையாடுற நம்ம இந்தியாவோட கொடி இல்லைங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸ் பயங்கரமாக கோவம் அடைஞ்சிருக்காங்க. என்னப்பா அது நியாயம்? இந்தியாவும் தானே சாம்பியன்ஸ் டிராஃபி விளையாடுறோம். அப்படி இருக்கும்போது இந்தியாவோட கொடியும் அங்கே இருந்திருக்கணுமா இல்லையா? ஏன் இந்தியாவோட கொடி இல்லை? பாருங்க, பிசிபி எவ்வளோ ஒரு மோசமான வேலையை பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு பாகிஸ்தான் ஃபேன்ஸ் என்ன தெரியுமா சொல்றாங்க? நீங்கள் மட்டும் எங்கள் நாட்டுக்கு வர மாட்டீங்க, உங்கள் நாட்டு கொடி மட்டும் எங்கள் நாட்டில் இருக்கணுமா? அதெல்லாம் முடியாது முடியாது, நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வரலையில, அதனால அதுக்கு பழிவாங்கும் விதமாக தான் பிசிபி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. உங்கள் நாட்டு கொடி இல்லைன்னொடனே உங்களுக்கு எம்புட்டு கஷ்டமாக இருக்குது, இது மாதிரி தானே நீங்கள் எங்கள் நாட்டுக்கு விளையாட வரலன்னொடனே எங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, இப்போ ஹைப்ரிட் மாடலில் சாம்பியன்ஸ் டிராஃபி நடக்கிறது பாகிஸ்தானுக்கு பயங்கர வயித்தெரிச்சலாக வந்திருக்குங்க. ஏன்னா பாகிஸ்தான் என்ன நினச்சாங்கன்னா, எப்படியாவது வந்து இந்தியாவை பாகிஸ்தானுக்கு வர வச்சே தீரணும் அப்படின்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நம்ம இந்தியா நாங்களாம் வர முடியாது, ஹைப்ரிட் மாடலில் நடத்தினா வருவோம், இல்லைன்னா சாம்பியன்ஸ் டிராஃபியை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு நம்ம ரொம்ப கூலாக இந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணோம். இதை வந்து பார்த்தா ஐசிசி, ஐயா நீங்கள் விளாட்லன்னா யார் யார் சாம்பியன்ஸ் டிராஃபியை பாப்பா, உங்களுக்காண்டி நாங்கள் என்ன ஏற்பாடுகள் வேணால் பண்ணித்தரோம், ஹைப்ரிட் மாடல்லே நடத்திக்கிறோம் அப்படின்னு நம்ம இந்தியாக்காண்டி பல விஷயங்கள்ல வந்து இறங்கி வந்தாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது பாகிஸ்தானுக்கு வயித்தெரிச்சலாக இருக்குமா இல்லையா? என்னையா இது, நம்ம நினைக்கிற ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, நம்மளாம் ஓடிஐ வேர்ல்டு கப் விளாடுறதுக்கு இந்தியாவுக்கு வந்து போனோம், அது மாதிரி இந்தியன் கிரிக்கெட் டீம் வரமாட்டாங்களே அப்படின்னு பா செம்ம காண்டில் வந்து இருக்காங்க. இதனால இந்த காண்டை வெளிப்படுத்தும் விதமாக தான் இந்த மாதிரிலாம் பாகிஸ்தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே பாகிஸ்தான் இந்த மாதிரிலாம் பண்ணலனா தாங்க வந்து அதிசயம். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே கட்டாஃபி ஸ்டேடியத்தில் பாகிஸ்தான் பிரதமர் என்ன தெரியுமா சொன்னார்? எங்களுக்கு சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வின் பண்ணணும் தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எங்களுக்கு சாம்பியன்ஸ் ட்ராஃபியை விட இந்தியாவை வீழ்த்துறது தான் எங்களுக்கு முக்கியம். அதனால நான் ரிஸ்வானுக்கும் பாகிஸ்தான் பிளேயர்ஸ்க்கும் நிறைய டாஸ்க் வந்து கொடுத்துருக்கேன். எப்படியாவது வந்து இந்தியாவை வீழ்த்தணும், அதுக்கு தகுந்தாப்புல எங்களோட பிளேயர்ஸ் வந்து இந்தியாவுக்கு எதிராக நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி பாகிஸ்தான் பிரதமர் வந்து பேசியிருந்தாரு. இதுக்கே வந்து நம்ம இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸ் பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஒரு பிரதமர் பேசுகிற பேச்சையா இது? விளையாட்டை விளையாட்டாக பார்க்கணும், அதை விட்டுட்டு விளையாட்டை கூட அரசியலாக்குறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் இப்போ திரும்பவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.